வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு வார்த்தையை கேட்டிருக்குது இடியை பார்த்து, கெஜ்ரிவால் விஷயத்தில். ஏன்னா இது விஷயம் இந்த விஷயம் கெஜ்ரிவால் தரப்புக்கு நம்பிக்கை அளிப்பதெல்லாம் தாண்டி இது பொலிட்டிக்கலாக மெட்டீரியல் ஆகும். ஏன்னா இனிமேல் வந்து கெஜ்ரிவால் தரப்பு, குறிப்பாக கெஜ்ரிவால் தரப்பு இதை வச்சு பிரச்சாரம் பண்ணுவாங்க. பாருங்கள், நாங்கள் சொன்னதை நம்மள உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு. சரி, உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? இன்றைக்கி வந்து அரசாங்கம் சார்பாக ஆஜரான ராஜு அவர்கிட்ட சஞ்சீவ் கண்ணா கேட்குறாரு, கெஜ்ரிவாலை நீங்கள் சம்மனுக்கு கூப்பிடுறீங்க, அதற்கு பிறகு இவ்வளவு இடைவெளியில் ஏன் கைது பண்ணுறீங்க? இன்னும் குறிப்பாக அந்த நேரத்தில் ஏன் கைது பண்ணுறீங்க? மார்ச் இருபத்தொன்று தேர்தலுக்கு நடைமுறை ஆனதுக்கப்புறம் கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று, மணீஷ் சிசோடியா கேஸில் சில ஆதாரங்களை காட்டினீங்க, நாங்கள் நேற்று கூட அவருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம், ஜாமீன் கொடுக்கல. இவர் இதில் இன்னும் இன்னும் வந்து நீங்கள் ஆதாரமே கொடுக்கல. இந்த ஆதாரம் கொடுக்கலங்கிற வார்த்தை ரொம்ப பெரிய வார்த்தை. கெஜ்ரிவால் தரப்பு சும்மாவே மெட்டீரியல் ஆகும், இதை சூப்பராக மெட்டீரியல் ஆகும். நீங்கள் வேணால் பாருங்கள் எப்படி மெட்டீரியல் ஆகுதுன்னு. இது பெரிய அதிர்ச்சியில் இருக்குது இன்றைக்கி பிஜேபிக்கு. ஏன்னா ஜுடிஷியல் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் இன்றைக்கி பெரிய அளவுக்கு மக்களால் பேசப்படுது. குறிப்பாக செந்தில் பாலாஜி விஷயத்தில் இடி அவர் தவறே செஞ்சுருக்கட்டும், அவருக்குன்னு ஒரு நியாயம் இருக்குது. கடைசி நேரத்தில் நைட்டோட நைட்டாக போய் தாக்கல் பண்ணாங்கல்ல, அதுபோல் காத்திருந்து காத்திருந்து காத்திருந்து, அதாவது சம்மன் முதல்லயே முடிவு பண்ணிட்டாங்க, எலெக்ஷன் டேட் அறிவிச்ச உடனே அவரை தூக்கணுன்ட்டு. அப்போ என்ன பண்ணுறது, ஒரு குற்றம் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவரை உள்ளே சேர்க்கறதுக்கு சம்மன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. ஈடிக்கும் தெரியும் வரமாட்டாருன்னு. கரெக்டாக எட்டாவது சம்மனம் தூக்கி உள்ளே வச்சிரு. இதுவரை ஆதாரமே நிரூபிக்கப்படாமல் எப்படி வர உள்ளே வச்சிருக்கீங்க? ஒன்று. இதற்கு அடுத்து நீதி அங்கே அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் முகுல் ரோஹத்கி, கபில் சிபல் உள்ளிட்டவர்கள், அபிஷேக் சிங் கூட சொல்லியிருக்காரு. இவங்கெல்லாம் சொன்ன தகவலை பார்த்தா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி பிஜேபிக்கு காத்திருக்குது அப்படின்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியது. அப்படி அவர்கள் என்ன சொன்னாங்க? உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு மிக மிக முக்கியமாக கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன? இது பிஜேபிக்கு அந்த அளவுக்கு பின்னடைவு ஏற்படுத்தும். தொடர்ந்து பிஜேபி பிஜேபின்னா நமக்கே கஷ்டமாகுது. ஆனால் என்னன்னா, தொடர்ந்து தவறுகள் நிறைய பண்ணி அடிக்கு மேலே அடி வாங்குறதுனால பேசுறதுக்கு நிறையா மேட்ரு இன்னொன்று கோமாளித்தனமாக நிறைய வேலை வேற பார்ப்பாங்க அவங்க. அது நம்ம வித்தியாசமாக யோசிக்க யோசிக்கிற ஆளுங்க அவங்க. அவங்கள பற்றி நம்ம இன்னொன்று, தேர்தல் முடிஞ்சு இந்தியா கூட்டணி வந்துட்டா நிறைய மெட்டீரியல் நிறையா இருக்கும் பொழுது இவங்களை பற்றியான மேட்ரு ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொரு மேட்ரு, இவர்கள் செய்த ஊழல் என்ன, இவர்கள் வந்து எந்தெந்த அதிகாரியை மிரட்டினாங்க, எந்தெந்த அதிகாரியை எப்படி போட்டாங்க, என்ன சட்டத்தை மீறி என்ன பண்ணாங்க, வெளிநாட்டுக்கு என்ன பண்ணாங்க, உள்நாட்டில் என்ன பண்ணாங்க, இந்த பணக்காரருக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, அந்த பணக்காரருக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, இந்த சிஏஜி ரிப்போர்ட்டில் உண்மை உண்மையாக புள்ளி விவரம் அடிப்படையில் இன்றைக்கி இந்தியாவில் நடக்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பேசலாம் இவங்களை பற்றி. அந்த அளவுக்கு மெட்டீரியல் உள்ள ஆளுங்க, மேட்ரு உள்ள ஆளுங்க.
சரி, இப்போ கதைக்கு வருவோம். கெஜ்ரிவால் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நம்ம ஏற்கனவே சொன்னோம். உச்சநீதிமன்றத்தில் போன தடவையே சொன்னாங்க, நாற்பத்தஞ்சு பிரிவை நாங்கள் பயன்படுத்தினா இடியில் இருக்க எல்லா கேஸும் அடி வாங்கிரும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அப்போ இடி என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை நாங்கள் எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, சஞ்சய் சிங் வழக்கில் ஒரு நாள் டைம் கொடுங்க, ஒரு நாள்லாம் டைம் கொடுக்காது, மத்தியானத்தை நீங்கள் சொல்லி ஆகணும் அப்படின்னாங்க. இதே போல் இந்த இவிஎம் பிரச்சனையில் வந்து மத்தியானமே நீங்கள் ஆஜராகணுன்னாங்க. இப்படி பல அதிரடி விஷயம்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது இந்த இந்த இடி வழக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த இடியோட அதிகாரம் என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இடியை வச்சு ஏன் கைது பண்ணுறாங்கன்னா அப்போ தான் நம்ம ஜாமீன் கிடைக்காது, நம்ம தான் நிரூபிக்கணுன்ட்டு. ஆனால் உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, நீதியரசர்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. என்னென்னா அவர்கள் கன்வின்ஸ் ஆகணும். அவர்கள் வந்து இல்லை இல்லை இவர் எந்த முகாந்திரமும் இல்லைங்க, உள்ளே எப்படி வச்சுருப்பீங்க, நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வந்து மேலே அதிகாரம் இருந்தாலும் நியாயமான சில பேர் இருப்பாங்க இல்லைங்க, அப்படிப்பட்ட சில பேர் இன்னும் நியாயம் தர்மம்லாம் இருக்குல்ல, கேட்பாங்கல்ல, என்னங்க அது அநியாயமாகுது, எதுக்குங்க உள்ளே வச்சுருக்கீங்க அவரை, உள்ளே வைக்கிறீங்க, இன்சுலின் கொடுக்கலங்கிறீங்க, அதுக்கு ஒரு போராட்டம், அவரை வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு ஒரு பெட்டிஷன் போடுறீங்க, இப்படி பல விஷயத்தில் தொல்லை பண்ணிகிட்டு இருக்கீங்க. மேயர் தேர்தலும் நடத்த விட மாட்டீங்க கையெழுத்து போடலுங்கிறதுக்காக. தொடர்ந்து அவங்க ஒய்ஃப் மனைவி போயிட்டுருக்காங்க, அனுதா போட்டு வரும், கட்சியை வேறு உடைக்கிறீங்க, ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிகிட்டு இருக்கீங்கிறது நமக்கே தெரியும் போது நீதியரசர்களுக்கு தெரியும். ஆனால் சட்டத்துக்கு உட்பட்டு அவருக்கு என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ இவரை அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று, ஜுடிஷியல் ப்ரொசீஜர் நடந்துட்டு இருக்கும்போதே கிரிமினலாக அவரை ஏன் ட்ரீட் பண்ணீங்க? ஏற்கனவே பஞ்சாப் முதலமைச்சர் மான் சொல்லியிருக்காரு, நான் உள்ளே போனேன், என்னை பார்க்கவே அனுமதிக்கலை, ஒரு கிரிமினல் போல் நடத்தப்படுறாரு. இதே மாதிரி ப சிதம்பரமும் சோனியா காந்தியும் தீகார் செயலில் பண்ணும்போது ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாங்க. ஆனால் இவருக்கு அந்த உரிமை மறுக்கப்படுகிறது. கெஜ்ரிவாலை வந்து அவரை வந்து கொலை பண்ண சதின்லாம் சொல்லிட்டார் அவர். ஏன்னா இன்சுலின் கொடுக்கல, அது பெரிய விஷயமாயிடுச்சு, பேசும் பொருளாக இருக்கார், அதை எப்படி மெட்டீரியல் ஆக்குறதுன்னு தெரியும். நீங்கள் உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தையை வச்சு நீதி வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இடி இப்போ பதில் மனு தாக்கல் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ இடி என்ன பண்ணும்? இவங்க மாதிரி நம்ம செந்தில் பாலாஜி கேஸ் மாதிரி கடைசி நேரத்தில் போயிட்டு, ஐயா வக்கீல் லீவுயா, எனக்கு முக்கியமான வேறு வேலை இருக்குதுயா, இன்னொரு நாள் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பண்ணுவாங்க. எல் பிஜேபி என்னங்க சொல்லியிருக்கோம், கொஞ்சம் யோசனை பாருங்கள். பிஜேபி ஒரு யோக்கியமான கட்சியா, இதுக்கு முன்னாடி அவங்க கடந்து வந்த பாதையெல்லாம் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? ஒன்றும் இல்லை, இந்த கேஸை ஃபுல்லாக இழுக்கணும். ஐயா எது வரைக்கும் இழுக்கணும்? ஜூன் நாலு வரைக்கும் இழுத்துருங்க, ஜூன் நாலுக்கு மேலே நம்ம ஆட்சிக்கு வந்துடுவோம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், அது வரைக்கும் உள்ளே வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? வழக்கறிஞர் லீவ் போடலாம், இல்லைன்னா இன்னும் எங்களுக்கு சில ஆவணங்கள் தேவைப்படுகிறது, அதெல்லாம் நாங்கள் லிஸ்ட் எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இது போல சொல்லுவாங்கல்ல, இல்லை எங்களுடைய இடி ஆஃபீஸில் கரண்ட் கட் ஆகிடுச்சிங்க, எங்களால் அது சரியாலாம் பண்ண முடியல, அந்த ஏரியாலேயே மின்தடையா, நான் என்னையா பண்ணுறது, வெளியிலலாம் வச்சு பண்ண முடியாது, இது ரொம்ப காம்ப்ளிகேட்டான விஷயம், நிறைய டாக்குமெண்ட் நாங்கள் வச்சுருக்கோம், அவ்வளோ டாக்குமெண்ட் இருக்குது சொல்லுவாங்க. கரெக்டாக மே மூணா மே ரெண்டில் போய் சொல்லுவாங்க. ஒன்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே பழையபடி நீங்கள் கேட்பீங்க, என்னங்க சொல்லுவாங்களான்னா இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லியிருக்காங்கல்ல, மறுபடியும் நம்ம கேட்குறோம், சொல்லுவாங்களான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே ஆளுநர் இதே மாதிரி பண்ணி இதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மத்திய அரசு வழக்கறிஞர் ஐயா டைம் கொடுங்க, இடியோட இயக்குனர் மிஸ்ராவை மாற்றுறதுல ஐயா டைம் கொடுங்க, எஸ்பிஐ விஷயத்தில் ஐயா டைம் கொடுங்க. நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், எல்லா விஷயத்துலையும் இந்த அரசாங்கம் டைம் கேட்காம பண்ணுது. அவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. கேட்டு பார்ப்போம், கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம், இல்லைன்னா ஒரு நாள் இழுத்தாலும் நல்லது தானே. இப்போ என்ன நடக்கும்? உச்சநீதிமன்றம் கேட்ட இந்த கேள்வியை காங்கிரஸ் உள்ள இந்தியா கூட்டணி அடுத்து மீட்டிங் போட்டாங்கன்னா என்ன கேட்பாங்க? ஐயா நாங்கள் சொல்லலை, உச்சநீதிமன்றம் சொல்லுது. என்ன சொல்லுது? ஏன் ஏன் அதை கைது பண்ணீங்க? ராகுலை கேட்டாங்க, ராகுலுக்கு கேட்டாங்க, அந்த வள கேட்டாங்களே குஜராத்தில் கொடுத்ததுக்கு, ஏங்க ராகுலுக்கு ஒரு நாள் கம்மி பண்ணால் எம்பியாவது இருந்திருக்குமேன்னு உச்சநீதிமன்றம் கேட்டுச்சா? அதுவும் இல்லை. இன்னொன்று சொன்னிச்சு, குஜராத்தில் வந்து என்ன நடக்குது, ஏன் இப்படிலாம் தீர்ப்பு சொல்கிறாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த தீர்ப்பு தந்த நீதியரசருக்கு உடனே பணி உயர்வு வழங்கப்பட்டதில்லை, அதையும் உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சதில்லை. இதெல்லாம் என்ன இது? கொல்கத்தாவில் நீதி வழங்கக்கூடிய நீதியரசர் ரிசைன் பண்ணுறாரு, அடுத்த நாள் பிஜேபியில் சேர்றாரு. மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க அவரை நான் வந்து தோக்கடிப்பேங்கிறாங்க. என்னங்க நடக்குது? ஒரு நீதிமன்றத்திலேயோ பெரிய ஒரு ஐபிஎஸ் பதவியில் இருக்கக்கூடியவங்க முதல் நாள் அந்த பதவியில் இருக்காங்க, அடுத்த நாள் ரிசைன் பண்ணுறாங்க, உடனே போய் தேர்தல் ஆணையராயிடுறாரு. இல்லைன்னா வேறு ஏதோ வெளியுறவுத்துறையில் பெரிய ஆளு கே கேபி சிங்னா யார்? இது ஜனநாயகத்துக்கு நல்லதா? இப்போ அதிகாரிகள் எப்படிங்க வேலை செய்வாங்க? என்ன யோசிப்பாங்க அதிகாரிகள்? ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் பதவியில் இருப்போம், பிஜேபிக்கு சப்போர்ட்டாக மேலே இது பிஜேபி பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இருப்போம். அடுத்த ஆளுநர் பதவி நம்ம ஐயா ரவி அவர்கள், எல்லாம் விமர்சனம் தான். ரவி அவர்கள் இப்போ ஆளுநராக இருக்கார். அந்த ஆளுநராக இருப்பதற்கு ரவி அவர்களுக்கு என்ன பிஜேபியில் வேறு ஆளே இல்லையா? பிஜேபியில் இல்லாத ரவியை ஏன் ஆளுநர் ஆக்குறாங்க? ஏகப்பட்ட விஷயம் ஆளுநர் பிஜேபிக்கு பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் பே இன்னும் இன்னொன்றுங்க, மற்றவங்களா சொல்லலாம், ரவி வந்து உண்மையிலேயே பிஜேபிக்காரர். அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது உண்மையான ஆர்எஸ்எஸ் தோற்றுருவார், அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கார்ல. இன்னொன்று சிரிக்கவே மாட்டார். பார்த்தீங்களா, அவரை ஒரு மா என்னன்னே தெரியல, ஒரு மாதிரியாக இருக்கார் அவர். அது வித்தியாசமான அண்ணாமலை கொஞ்சம் கோபம் வருது, சிரிக்கிறார். இவர் இன்னமும் முகமே ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப ட டஃப்பாக இருந்திருப்பார். அப்படி ஒரு நேர்மையாளரை கொண்டு வந்து நீங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அவன் உண்மையிலே பரவாயில்ல, ஆளுநர் வந்தது நல்லது தான். ஏன்னா இருக்கிற பத்து ஓட்டி கெடுக்கிறதுக்கு இவர் ஒருத்தர் தேவை, அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா தமிழ்நாடு தமிழகம் நமக்கு கிளாஸ் எடுக்கிறாருன்னா இவர் ஒரு புச்சாலி தந்திரம் நம்ம எப்படின்னு புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. இன்னைக்கு கெஜ்ரிவாலை தேவையில்லாமல் சீண்டி பிஜேபி அவமானப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் என்ன விட சொல்லுவீங்க? இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கபில் சிபல் சொன்ன வார்த்தை, இந்த கேள்விகளுக்கு கண்டிப்பாக இடியால் பதில் சொல்லுவீங்க. என்ன பதில் சொல்லுவீங்க? ஐயா நீங்கள் முதல் நாள் போட்டீங்க, மூணு மாதம் டைம் கொடுக்குறீங்க, ஏன் இந்த இடி வேலை செய்யுதா இல்லையான்னு கேட்டாங்கன்னா வாய்தா வாங்குறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எப்படிங்க ஒத்துக்குவீங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க? இடி மா எப்படி மாட்டுச்சு? சாமானியனுக்கு ஒரு நீதியா, முதலமைச்சருக்கு ஒரு நீதியா? இல்லை, எல்லாருக்கும் ஒரே நீதி. சரி, எல்லாருக்கும் ஒரே நீதின்னு சொல்கிறவங்க மற்றவங்களுக்கு இத்தனை தடவை சம்மன் அனுப்பி சும்மா இருப்பீங்களான்னு அடுத்து கோர்ட் கேட்கும். என்ன பதில் சொல்லுவீங்க? இதெல்லாம் கேட்க போதான் கபில் சிபல் சொல்கிறாரு. நீங்கள் ஆனால் அடுத்தது வாங்க, ஹியரிங்க்கு வாங்க, இல்லையா நாங்கள் சம்மன்லாம் அனுப்பிட்டு இருந்தோம் வரலையா, கடைசி கட்டமாக கைதுன்னா ஏன் இவ்வளோ காலதாமதம்? உங்கள் மேலே தப்பு. அவர் வரலைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, உடனே வாரண்ட் போட்டு கூப்பிடுங்க, கேட்பாங்களே. அப்போ நீங்கள் ஒரு உள்நோக்கத்தோடு செயல்படுறீங்க ஒன்று. இன்னொன்று, அவர் சம்பந்தமாக யார் அவர் மீது குற்றம் சொன்னது? ஐயா இவர் குற்றம் சொன்னார், ரைட். ஏற்கனவே சஞ்சய் சிங் வழக்கில் இப்படி தான் ஒருத்தர் சொன்னார், அதெல்லாம் நிற்காதுயா, நிற்காது நிற்காது, வெளில அனுப்பிட்டோம். டெல்லி ஹைகோர்ட் சொன்னது ஓகே, நாங்கள் சொல்கிறோம், ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அப்போ ஒரு வேளை வெளியில் விட்டுட்டாங்கன்னா அவர் ஹீரோ ஆயிடுவார். அதுக்கப்புறம் பிரச்சாரத்துக்கு போனாருன்னு வச்சுக்கோங்க, பிஜேபியோட நிலைமையை கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒன்று வேணாம், மே மாதம் மூணாம் தேதி இவங்களால் நிரூபிக்க முடியாதுங்க. நிரூபி மேட்ரு இல்லை, கண்டென்ட் இல்லாதானங்க பண்ண முடியும். கண்டென்ட்டே இல்லாமல் என்ன சொன்னாங்க? அவர் வந்து ஐஃபோன் வச்சுருக்காரு, இதுக்கு வேணும்னே லெட்டர் எழுதுறாராம். இது இங்கேருந்து ஆப்பிள் கம்பெனிக்கு லெட்ரு, அந்த ஐஃபோன் வச்சுருக்கோம், அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில் எடுங்க. அதெல்லாம் நம்புகிற மாதிரியான கதையெல்லாம் சொல்லுவாங்களா? இவ்வளோ நாள் உள்ளே வைப்பாங்களாம், அவர் தகவலை தரலையா? நம்ம கேட்குறோம், தகவல் தான் அவர் தெரில, இல்லை வேறு ஏதாவது மூ மூவ் பண்ணி அவர்கிட்ட தகவல் வாங்கல, தகவலே வாங்காமல் சும்மா அதுக்கு வச்சுருக்கீங்க. இப்போ செந்தில் பாலாஜி உள்ள மக்க பெரும்பாலான மக்களுக்கு இந்த விவரம் அறியலைன்னு கூட சொல்லுங்கள். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா செந்தில் பாலாஜி உண்மையிலே தப்பு பண்ணாரா இல்லையா? எப்போ கேட்டாலும் நீட்டிப்பு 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 நீட்டிப்புனா இருபதாவது தடவை நீட்டிப்பு, இருபத்தஞ்சாவது தடவை நீட்டிப்புனா எப்போ தான் இது முடியும் இந்த கேஸு? இல்லைங்க அது முடிச்சிருவாங்க. கொடநாடு மக்களே சொல்கிறாங்க, கொடநாடுன்னா அது ஒரு முப்பது வருஷத்தில் முடிச்சிருவாங்க தம்பி. ஏன்னா வீரப்பனை பிடிக்கும்போது இதுதான் ஒரு கட்டுரை வந்தது. வீரப்பனுக்கு கண் தெரியவில்லை, பார்வை மங்கிவிட்டது, அவருக்கு காது கேட்கவில்லை, அவரால் கூட சரியாக பேச முடியவில்லை, அவரால் நடக்க முடியவில்லை, அவருக்கு உடலில் சர்க்கரை வியாதி, பிபி எல்லா வியாதிகளும் இருக்கிறது, அவருக்கு எல்லா வியாதிகளும் இருந்து உடல் தளர்வுற்று அடு சாப்பாடை சிரமப்படுகிறார், எப்படியும் இன்னும் பத்து ஆண்டுகளில் பிடித்து விடுவார்கள். இப்படி வந்தது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு கதை. என்ன நடந்துட்டு இருக்குது நாட்டில் கேட்டால் அந்த வீடியோவில் பிஜேபி சரியாக மாட்டிக்கிட்டாங்க. இவங்க தான் நம்ம நினச்சாங்க, இவங்க என்னென்னமோ பிளான் பண்ணாங்க. நம்ம சொன்னோம்ல நிறையா விஷயத்தில் மாட்டுவாங்கன்னு. பாருங்கள், இவங்க செய்கிற ஒவ்வொரு வினைக்கும் விளைவுகள் நடந்து கொண்டே இருக்கும். இந்த ஜீக்களுக்கு பெரிய பாடத்தை இந்திய மக்கள் இந்த தடவை சூப்பரான பாடத்தை கற்றுருவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடித்து தூக்கி மக்கள் ஓட்டு போட்டது மக்கள் தான். இந்த தடவை நீங்கள் எதை நம்பிட்டு இருந்து ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், நீங்கள் எதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பிட்டு இருந்த குஜராத் குஜராத் எல்லாத்தையும் அடி வாங்கி போகிறீங்க. உத்தரப்பிரதேசம் பாருங்களேன் எந்த நிலைமைக்கு ஆக போகுது. இதெல்லாம் பார்த்துட்டு யாருங்க ஓட்டு போடுவா? மனசாட்சியில் யாராவது ஓட்டு போடுவாங்களா? நம்ம நினைக்கிறோம் இந்திய மக்கள்லாம் அவ்வளோ ஏமாற்றலாம் முடியாது. நீங்கள் வட இந்தியாவும் சேர்த்து தான் சொல்கிறோம், அவங்கெல்லாம் தெளிவாக தான் இருப்பாங்க. இப்போ கெஜ்ரிவால் தரப்புக்கு மூணாம் தேதி இப்போ என்ன பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணுவாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், வெளியவே வர வேணாங்கிறேன். ஐயா வெளியிலே வர வேணாம். உச்சநீதிமன்றம் மறுபடியும் என்னங்க அதெல்லாம் தப்பாக இருக்குதுங்க, என்னங்க இதெல்லாம் ஒரு கேள்வியாங்க?
அப்படின்னு கேட்டுச்சுன்னா இந்த ஒரு வார்த்தையை வச்சு போதும் கெஜ்ரிவால் தரப்பு இப்பயே மெட்டீரியல் ஆக்கிடுவாங்க, போஸ்ட் அடிச்சிருவாங்க. உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி, நம்ம போடுறோம்ல போட மாட்டாங்களா? சரமாரி கேள்வி என்னங்க கேட்டுச்சு, ஏன் அவ்வளோ நாள் கழிச்சு அரெஸ்ட் பண்ணீங்க, அது எலெக்ஷனுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணீங்க, அவர் மேலே இதுக்கு கிரிமினல் வழக்கு போட்டீங்க, இதெல்லாம் கேட்பாங்க. பதில் சொல்ல முடியாமல் இடி திணறிது, திணறிதுன்னா திணறியது என்ன பண்ணுவாங்க, மக்களே சொல்கிறாங்க, அதெல்லாம் மன்னிப்பு கேட்டுருவாங்க சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, மன்னிப்பு கேட்குறதா உங்களுக்கு பெரிய விஷயமானு. இப்போதைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறது இடி. இப்போது பிஜேபி தரப்பில் அவங்க தரப்பில் எப்படி யோசிப்பாங்க, எப்படியும் கெஜ்ரிவால் ஐயா வெளியில் வரக்கூடாது, அதற்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்வார்கள். நீங்கள் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், கெஜ்ரிவாலை வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறத பிஜேபி ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. இடியை வச்சு என்னென்னமோ பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் நம்மை பொறுத்தவரை வெளியில் வருவதற்கான வாய்ப்பு கம்மி. வெளியில் வந்துட்டால் இருக்கிற பிஜேபி முடிஞ்சது கதை. இருக்கிற அந்த கடைசி கட்ட ரெண்டு தட்ட தேர்தல் இருக்குல்ல, அதெல்லாம் பெரிய அளவுக்கு அடி வாங்கும். வெளியே வரலாட்டினாலும் அடி வாங்குங்க. இந்த ஒரு மேட்ரு போதுங்க, எழுதி வச்சுக்கோங்க. மொழி நம்ம சொல்கிறோம், பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.